ஹாய், வணக்கம், welcome back ஏகேயின் பயணங்கள். இன்றைக்கு வந்து நீங்கள் பார்க்க போகிற என்னென்னா, யூகேல இருக்கிற பேர்மிங்ஹாமத்தில் இருக்கிற விஷ்ணு கோயிலுக்கு வந்திருக்கேன். இது வந்து இப்போ இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பதி மாதிரி இது இங்கே விஷ்ணு கோயில் வந்து ஃபேமஸ். இந்தியாவில் நீங்கள் ஒரு திருப்பதி வெங்கடேஸ்வரான்னு சொன்னாலே அங்கே ஒரு ஃபேமஸான ஒரு கோயில் தான். அதே மாதிரி தான் இங்கே யூகேலேயும் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து இந்தியன் மேனேஜ்மெண்ட் தான் வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் வந்த டைம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, சரியான க்ரௌட்டாக இருந்தது கோயிலில். நாங்கள் ஒரு மாதிரி பார்க்கிங்கையும் விட்டுட்டு தான் இந்த கோயிலுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஆகினாங்க. இந்த வெங்கடேஸ்வரா கோயிலில் ஒரு பாபாண்ட ஒரு கோயிலும் வந்து இருக்குது. இதில் வந்து சில உள்ளுக்குள்ளே வந்து அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க, வீடியோ வந்து எடுக்கலாண்டா. அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நான் உள்ளுக்குள்ளே வந்து வீடியோ ஒன்றுமே நான் எடுக்கலை. இந்த கோயிலோட வெளிப்புறத்தில் தான் நான் ஃபுல்லாகவே எடுத்திருக்கிறேன். இந்த கோயிலுக்கு வந்தோடனே வெளியால் நல்ல அமைதியான ஒரு சூழலில் தான் வந்து இந்த கோயிலுண்ட இடம் இருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த கோயிலை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. அதாவது இது வந்து இப்போ புதுசாக கட்டுற ஒரு அன்னதான மடம் பெருசு. ஆனால் அவங்க வந்து வர்ற எல்லாருக்கும் வந்து இந்த கோயிலில் வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டேன். நான் அவங்களோட ஒரு சோறோட தந்தவங்க.
ஓகே, ஃபைனலாக கோயிலில் பூசையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் மெயினான விஷயத்துக்கு வந்திருக்கோம். அதாவது திருப்பதியில் நீங்கள் போனீங்கன்னா அங்கே என்ன ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் லட்டு தான் வந்து ஃபேமஸ். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து லட்டு விற்கிறாங்க. அதாவது இந்த ரெண்டு லட்டு வேண்டுறேன்னா உங்களுக்கு வந்து நாலு பவுண்ட்ஸ் வந்து முடியும். அப்போ நானும் ஆர்டர் பண்ணினேன்.
Thank you very much.
ஃபைனலாக லட்டு வந்துட்டுது. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த லட்டு வந்து. இந்த வெங்கடேஸ்வரா கோயிலின் சில புகைப்படங்கள் வந்து அவங்களோட ஒஃபிஷியல் பேஜில் இருந்த படங்களை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். ஓகே, இந்த வெங்கடேஸ்வரா பயணம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வேறொரு இடத்துலேருந்து இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் என்றும் உங்கள் ஏகே. நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.